வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். அதுபோல் நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வழமை போல ஒரு அருமையான சமையல் காணொலிலாம் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன சமையல் நாங்கள் செய்ய போகிறோம்?
இந்த திருக்க குழம்பு வைப்போம்.
திருக்க மீன்.
ம்.
அப்படியே திருக்க மீன்லேயே ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
ஓ, திருக்க ம்.
அப்போ திருக்க கறி இன்றைக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை நீங்கள் இந்த காணொலியில் ஊடாக அறிந்து கொள்ளலாம். அப்போ நாங்கள் எப்படி என்ன முறையில் எப்படி சிறப்பாக வைக்கிறோம்ன்றதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அப்போ வாங்கோ, நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
திருக்கை தூவி கையில் வச்சுட்டு இருக்கிறீங்களே.
ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா 1 கிலோ திருக்க வாங்கி அப்படி அங்கேயே வெட்டி கொண்டு வந்த நாங்கள்.
ம்,
இனி நாங்கள் இதை சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறோம்.
அப்படியே ரச்சி தொண்டு போலே.
ஓ, ரச்சி துண்டு தான்.
ம், திருக்கை வந்து வெப்ப காலத்தில் சாப்பிடணும். திருக்கை வந்து நாங்கள் குளிர்காலத்தில் சாப்பிட்டா கூடாது.
குளிர் குளிர் கூட கூட.
என்ன வந்து இந்த திருக்கையும் சரியான குளிராக இருக்குமாம்,
ஓ, முட்டுக்காரருக்கெல்லாம் கூடாது.
கூடாது. அதனால் வெப்ப காலத்தில் இப்போ வந்து சரியான வெப்ப காலம் தானே, அப்போ சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது.
திருக்கா கூட இப்போ சாப்பிட்டாரு. ம். திருக்க குழம்புக்கு பெரிய அந்த பெருசாண்டா தான் நல்லா இருக்கும் குழம்புக்கு. இப்படி துண்டா இருந்தா தான் குழம்பு நல்லா இருக்கும். இதை விட அந்த சின்னனுகள் அது வறுக்கிறதுக்கு தான் சரியோ.
சரி, இது வந்து திருக்கையில ஒரு 4-5 ரகம் இருக்கு.
கனவ இருக்கும்.
வவ்வால் திருக்கை, கருவா திருக்கைன்னு.
கருவா திருக்க,
நாங்கள் எடுத்தது புள்ளி திருக்கை.
புள்ளி திருக்க கருவாதான்.
இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. திருக்கை தான் வண்டி வெட்டி கொண்டு வந்து நாங்கள்
ம்.
அப்படியே எல்லாத்தையும் வெட்டி
எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா திருக்க எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன் பாருங்க.
நல்ல அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கணும்.
அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டேன். நாங்கள் இனி கழுவி கொள்வோம்.
இப்போ நல்லபடியாக கழுவி எடுத்துட்டீங்களா?
ஓ, எல்லாம் கழுவி எடுத்துட்டு நாங்கள் இப்போ இதுக்குள்ள மஞ்சள் போட்டு பிரட்டி வைக்க போகிறோம்.
மஞ்சள் உடலுக்கு மிகவும் நல்ல ஒரு சாமான்.
சாமானும்
ஒரு இதை பிரட்டி வைக்கிறதால வந்து அந்த கவுச்சியான ஒரு வெடில் மனம் இல்லாமல்.
இருக்கும், வெடுக்க மணம் இருக்காது. இப்படி எங்களுக்கு இருக்கட்டும். நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டி கொள்ளுவோம். அடுப்பு நல்லா அரிய வளர்க்கிட்டு நாங்கள் சட்டியை வச்சு கொள்ளுவோம். சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் காணும் எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நாங்கள் பெருஞ்சி தான் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா திருக்க குழம்புக்கு கூட வெந்தயம் போட வேணும். நாங்கள் 2 கரண்டி போட்டுக்கொள்ளுறோம். நல்லா சூடாயிட்டுது. இதே நேரத்தில் வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே பிரட்டி கொள்ளுவோம். பச்சை மிளகாய் 3 சின்ன சின்ன அதை கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே எல்லாம் சேர்த்து பிரட்டி கொள்ளுவோம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரட்டும் எங்களுக்கு. நாங்கள் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். வெங்காயம் வதங்குறதுக்கு அப்படியே சேர்த்து கொள்ளுவோம்.
உள்ளி நான் பழமையாக வெட்டி போட்டு போடுறேன். நான் இந்த திருக்கா குழம்புக்கு இடிச்சு போட்டு போட்டால் திருக்கா குழம்புக்கு நிறைய உள்ளியும் போட வேணும். அப்போ இடிச்செடுத்தேன்னா அதை இப்போவே சேர்த்து நல்லா வதங்க விடுவோம். வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதங்கட்டும். போட்ட உடனே உள்ளி இதை வாசத்தை பாரு.
ம். இது கட்டாயம் வெந்தயம் உள்ளி
ஓ கூட போட வேணும், சேர்த்து கொள்ள வேணும்.
நிறைய சேர்த்துக்கொள்ளும். இப்போ நாங்கள் வந்து இந்த கனவை, நண்டு, இறால், திருக்கைகள் வந்து நல்ல டேஸ்டான நல்ல சுவையான உணவு தான்.
இறால் சுவையானது, அதுக்கு உணவுமோ
அதோட கொஞ்சம் ஆபத்தான உணவுகள். அதனால் நாங்கள் சேர்க்கிற பொருள்களை அதுக்கேற்ற அளவில் கூடுதலாக சேர்த்தா தான் எங்களோட வயிறுகளுக்கு கோளாறு கொடுக்காது.
கூடுதலாக சேர்த்து கொள்ள வேணும், கொடுக்காது. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு இனி நாங்கள் திருக்கிய போட்டுக்கொள்ள போறேன்.
நல்லா மஞ்சள் ஊறி வந்துட்டு
ஓ நல்லா சுவரி அப்படியே சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சு வைக்க போறோம். நல்லா அவியட்டும். எங்களை திருக்க வதங்கி அவியட்டும். நெருப்பு கூட வேணும்.
அடுப்பு நெருப்பு வந்து அளவாக வச்சுக்கொள்ளும்.
ஓ அளவான நெருப்பு தான். மூடி வச்சு 3 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் ஒரு பார்ப்போம் இப்படி இருக்கண்டு. பாருங்க இப்படி இருக்கண்டு
நல்லா அவிஞ்சிட்டு
அவிஞ்சு வந்துட்டது. நாங்கள் இதே நேரத்தில் தக்காளி சேர்த்து கொள்ள போகிறோம். திருக்கா குழம்பு தக்காளி பழம் போட்டால் தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நாங்கள் தக்காளியை சேர்த்து கொள்ளுவோம். திருக்கை அப்படியே அவிஞ்சிட்டது. நல்லா பாருங்க, அவிஞ்சு வதங்கி வந்துட்டது. தக்காளியும் சேர்ந்து அவியட்டும். நல்ல ஒரு வாசம். உள்ளி இடிச்சு போட்டது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு வாசமே.
நல்ல வாசனை.
இப்ப பாத்தீங்கன்னா இதே நேரத்துல நான் பால் விட்டு கொள்ள போறேன். எல்லா பாலும் ஒண்டா சேர்த்து எடுத்திருக்கிறேன். புரும்பி உரும்பி எடுத்துக்கொள்ளையில குழம்புங்களை காணும். பால் விட்டால் தானே அப்படியே சேர்த்து கொள்ளுவோம், கலக்கி விடுவோம். எல்லாம் சேர்ந்து பாலோடைய அவியட்டும். பால் நல்லா கொதிச்சு வரட்டும். இதே நேரத்தில் உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம்.
வதக்க உப்பு போட்டது.
அது வெங்காயம் வதங்குறது கொஞ்சம் உப்பு சேர்த்து கொண்டா இப்போ திருக்க போட்டா அப்புறம் போட இல்லை, உங்களாமங்களை காணும். அப்படியே சேர்த்து கொள்ளுவோம். உப்பு போட்டாதானே. நாங்கள் இப்போ 3 நிமிஷம் பால் விட்டாதானே கொதிக்கட்டும், மூடி வைப்போம்.
ம். இந்த காற்று எப்படி அடிக்குது?
பார்த்தப்போ குறைய போதண்டே ஞாபகம்.
காற்று அடிக்குது.
இப்போ நாங்கள் மூடி வச்சு 3 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் ஒரு பாப்போம் எப்படி இருக்கண்டு. இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு பாருங்க. நாங்கள் இனி தூளை சேர்த்து கொள்ளுவோம். எங்களை திருக்க குழம்புக்கு இப்போ நுண்டன தூள் போட வேணும். எங்களுக்கு இவ்வளோ காணும். நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம் தூள் போட்டது.
நல்லா கொதிக்குது.
நல்லா கொதிச்சு வருது. நாங்கள் இதே நேரத்தில் புளியையும் சேர்த்து கொள்ளுவோம். திருக்க குழம்புக்கு எல்லாமே கூடத்தான் வேணும். என்னன்னா அப்படியே புளியும் கூடத்தான் வேணும். சேர்த்து கொள்ளுவோம். அப்படியே புளியை விட்டானே சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம்.
அதோட கறி ரெடி ஆயிடும்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூடி வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் ஒரு பாப்போம் எப்படி இருக்கண்டு பாருங்க, எப்படி இருக்கண்டு பாருங்க.
கறி நல்லா கொதிச்சு என்ன படந்து போயிருக்கு.
ஓ, எண்ணெய் வடந்து நல்லா வத்தி எங்களுக்கு ஒரு பிரட்டல் குழம்பா வந்துட்டது பாருங்க. இப்போ
வாசம் அல்லுது.
நாங்க இதே நேரத்துல மிளகு தூள் போட போறோம். திருக்கேரை எங்களை சுவாரிக்கொள்ளும் மிளகு தூள் போட வேணும். எப்பவும் உடம்புக்கு நல்லது. திருக்க சமைச்சா போட்டுக்கொள்ளணும். அப்படியே சேர்த்து கொள்வோம் நாங்கள். நாங்கள் இப்போ கறியை இறக்கி கொள்ளுவோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னுங்க திருக்க குழம்பு.
சூப்பராக இருக்கு என்ன பார்க்க. சரி, நாங்கள் இனி சாப்பிடுவோம். என்ன அந்த மாதிரி இருக்கு. நாங்கள் சாப்பிட்டு கொள்கிறோம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க நீங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா திருக்க குழம்பு அவ்வளோ அருமையாக ஒரு சூப்பராக வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச வெள்ளை அரிசி சோறு, பருப்பு கறி, வாழைக்காய் பொரியல், அதோட வந்து திருக்க குழம்பு, ஸ்பெஷலாக வச்ச திருக்க குழம்பு
குழம்பு.
இப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூடு தான் சும்மா பறக்குது. அப்படியே நல்ல ஒரு பஞ்சு போல அவிஞ்சிருக்குது.
நல்லா இருந்துச்சு. சுடுது.
அப்படியே பைக்க கடையில் உள்ளு கோடி போகுது இருக்க, அவ்வளோத்துக்கு அவிஞ்சிருக்கு.
நல்லா அவிஞ்சிட்டது.
வா, அருமையாக இருக்கு. எல்லாமே நல்ல கணக்காக, நல்ல சுவையாக, நல்ல ஒரு வாசமான கறியாக அப்படி இருக்கு.
வளமையாக நாங்கள் வைக்கிற குழம்பை விட எல்லாத்துக்கும் கலவையும் கூட தானே. இஞ்சி இடிச்சு என்ன உள்ளி இடிச்சு நிறைய போட்டது, மிளகு தூள்,
எப்படி நாங்கள் வச்சு சாப்பிட்டா அந்த
வயிற்றுக்கு ஒன்றுமே
வயிற்றுக்கு புத்துகள் இதுகள் ஒன்றும் வராது. இப்போ திருக்கை நாங்கள் வந்து பயப்படாமல் சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? கேட்க மிளகுத்தூளும் போட்டுட்டு ரக்கினா
நல்ல வாசமாகவும் நல்ல உடலுக்கு ஹெல்த்தியாகவும்
ஹெல்த்தியான.
அவ்வளோ அருமையாக இருக்கு. வச்சி கறியும் தோற்று போகிறோம்.
இப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதான் சாப்பிடுவேன். நல்ல அப்படி ஒரு சுவையா இருக்கு.
அப்படி ஒரு சுவையில் இருக்கு. அப்படியே சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம், அவ்வளோ சுவை. ஓகே உறவுகளே, இதே போல் ஒரு அருமையான கறி வச்சு நாங்கள் வச்சு காட்டின முறையிலே நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த சுவை வந்து நாக்கில் தாண்டவம் ஆடும், அவ்வளோ ஒரு சுவை. மறக்காமல் வெந்தயமும் மல்லியும் கூட போட்டு செய்யுங்க.
கூட மஞ்சள் சேர்த்து கொள்ளுங்க,
எந்த ஒரு பயம் இல்லாமல் வடிவாக சாப்பிடும்.
வடிவா சாப்பிடலாம்.
மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, பாய்.
பாய்.